எல்லே இளங்கிளியே எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, எல்லே இளங்கிளியே இன்னும் உறங்குதியோ, சில்லென்றழையே மின்னங்கை மீ போதருகின்றேன், செல்லென்றழையே மின்னங்கை மீ போதருகின்றேன். வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும், வல்லையுன் கட்டுரைகள் பண்டேயுன் வாயறிதும், வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக, வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. உள்ளை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, உள்ளை நீ போதாய் உனக்கென்ன வேறுடைய, எல்லாரும் போதாரோ போதார் போந்தென்னி கொள், எல்லாரும் போதாரோ போதார் போந்தென்னி கொள். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க, வல்லானை மாயனை பாடேலோ எம்பாவாய், வல்லானை மாயனை பாடேலோ எம்பாவாய். இளங்கிளியே.
கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகீநந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமஹ. அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். மார்கழி மாதத்தினுடைய 15வது நாளாகிய இன்று திருப்பாவையினுடைய 15வது பாசுரத்தை பற்றி நாம் சிந்திக்க இருக்கின்றோம். எள்ளே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ.
உன்னை எத்தனை தடவை தான் நான் எழுப்புறது, எப்படியெல்லாம் தான் நான் எழுப்புறது, இதுக்கு மேலே உன்னை எழுப்புறதுக்கு எனக்கு வழி தெரியலை. நான் எப்படியெல்லாமோ உன்னை எழுப்பி பார்த்துட்டேன், இன்னமும் நீ தூங்கிட்டு தான் இருக்க. இளம் கிளியே இன்னும் உறங்குதியோ, ஒல்லை நீ போதாய் உனக்கு என்ன வேறுடைமை, எல்லாரும் போந்தாரா. உனக்கு என்ன வேற்று கருத்து இருக்கின்றது? அனைவரும் வந்து விட்டார்கள், நீ ஏன் வரவில்லை? மாற்றாரை மற்றளிக்க வல்லானை, வல்லாரை கொன்றானை மற்றளிக்க வல்லானை. யாரை பார்க்க போகின்றோம் என்று ஒரு கணம் சிந்தித்துப்பார். அவன் யார் தெரியுமா? மாபெரும் வீரர்களையெல்லாம் சாய்த்தவன். அவன் எப்பேற்பட்ட வீரன் என்றால் நரகாசூரனை சம்ஹாரம் செய்தவன். அவன் எப்பேற்பட்ட வீரன் என்றால் கம்சனை சம்ஹாரம் செய்தவன். அவனுடைய வலிமை எப்படிப்பட்டதென்றால் பாரத போரில் ஆயுதமே ஏந்தாமல் ஒரு அணியையே ஜெயிக்க வைத்தது அவனுடைய வலிமைதான். அப்பேற்பட்ட பராக்கிரமம் பொருந்திய அந்த பரந்தாமனை பாடுவதற்காக நாங்கள் எல்லாம் சென்று கொண்டிருக்கின்றோம். வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய், நீனும் வந்து எங்களோடு பாடு என்று இந்த பாடலிலே மிக அழகாக கோதை நாச்சியார் இறைவனை வர்ணிக்கின்றார். நாளை 16வது பாசுரத்தில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.